Pandian store so upcoming எபிசோடில் முத்துவேலும் சக்திவேலும் பாண்டியனை போய் அசிங்கப்படுத்தி வந்துட்டோம். ஆனால் பாருண்ணே, அந்த பாண்டியனை எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே எனக்கெல்லாம் நிற்கிறான் பாருங்களேன். பயங்கரமாக அடிக்கிறான்ல அவன். அவனுக்கு தெரியாமல் எப்படி அந்த ஓடுகாலி வேலைக்கு போயிருப்பா? ஸோ இவன் தானே அனுப்பியிருக்கணும். இவனுக்கு தெரியாமலாம் கண்டிப்பாக அந்த வீட்டில் எதுவுமே நடக்காது, நமக்கு தெரியாதா? ஆனால் நம்ம கேட்கும்போது அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அவன் அப்படி நிற்கிறான் பார்த்தியானா. நம்மளை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. நம்ம சொத்தை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டையை போட்டுடணும் அவன் நினச்சிருப்பானே. ராஜ வேலைக்கு அமிச்சோம் அப்படின்னா, அதுவும் பார்த்தீங்களா நம்மள்ட்ட வேலை பார்க்குற சுதாகர் வீட்டுக்கே அனுப்பியிருக்கான். ஏன்னா அப்போ தான் நமக்கு தெரிய வரும். தெரிய வந்தால் பாவம் ராஜு கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நம்ம எதனா சொத்தை கொடுத்துருவோம், எப்படியாவது நம்ம சொத்தை அடைஞ்சிடலாம், இதுதானே அவனுடைய பிளானு அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல தெரியுது சக்திவேலு. ஆனால் அப்படிலாம் நம்மள அவன் ஈஸியாக ஏமாத்திட முடியாது. நம்ம தான் அவளை பொண்ணில் தூக்கி போட்டுட்டோமே, அப்படி இருக்கும்போது நாமே அதை பண்ண போகிறோம். அதுதானே, அது நமக்கு தெரியும், ஆனால் அவனுக்கு தெரியாதுல்ல. அவன் எப்படியாவது ராஜை வச்சு சொத்தை ஆட்டையை போடலாம் தானே பிளான் பண்ணிட்டு இருக்கான். அப்போதைக்கு குமார் ஒன்று, என்னப்பா இதெல்லாம் சொல்கிறீங்க, அப்போ அந்த நகை மேட்ரு? ஆமாண்டா, நகையும் நம்ம அண்ணி ராஜுக்கு தான் தூக்கி கொடுத்துருக்காங்க. பாண்டியன் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி காய் நகர்த்திருக்கான். என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா போய் நாலு தட்டு தட்டியிருப்பானப்பா அவங்கள. வேணா வேணா விட்றா, நானும் அண்ணனுமே பாண்டியனை தூக்கமாட்டி சாகிற அளவுக்கு அசிங்க அசிங்கமாக பேசிட்டோம். கண்டிப்பாக இனிமேல் அவன் நம்ம வழிக்கு வரவே மாட்டான்னு நினைக்கிறேன். நீங்கள் வரப்பா அப்போல்லாம் நினைக்காதீங்க. அடுத்தது பாண்டியன் வேறு வழியாக வருவார். அது என்னமோ கரெக்டு தானே. நாம் அந்த பாண்டியனை கொஞ்சம் கண்காணிச்சிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த ராஜை வச்சும் அண்ணியை வச்சும் ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்ல. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அந்த பக்கம் பாண்டியன் குடும்பத்தில் பாண்டியன் ரொம்பவே உடஞ்சி போயிட்டாரு. உடனே எல்லாருமே ராஜு மேலே தான் கோவத்திருக்காங்க. ராஜு வந்து நம்ம கோமதிட்ட போய் பேசுகிறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். நான் பண்ண தப்புனால தானே மாமா இன்றைக்கி அசிங்கப்பட்டார். சத்தியமாக நான் வேணும்லாம் பண்ணல அத்தை. நான் வந்து கதிர் கஷ்டப்படுறானே அப்படிங்கிறதுக்காக தான் வேலைக்கு போனேன். ஆனால் சொல்லியிருக்கணும், சொல்லாமல் போனது என் தப்பு தான் அத்தை. ஆமாம்மா, இப்போ வந்து நல்லா வக்கனையாக பேசு. ஏன்னா அசிங்கப்படுறது என் புருஷன் இல்லைம்மா. இது வரைக்கும் என் புருஷனை யாருமே இப்படிலாம் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீ வந்து இப்படி தேவையில்லாத விஷயத்தை பண்ணி பண்ணி வச்சுட்ட. நீ வேலைக்கு போகணுன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தானே அப்படின்னா கண்டிப்பாக நானே அதுக்கு மாமாட்ட பேசி பர்மிஷன் வாங்கி கொடுத்துருப்பேன்ல. ஆனால் நீ அவளுக்கு தெரியாமல் பண்ணணும்னு நினச்சி பண்ண, அது இன்னைக்கு எவ்வளோ பெரிய அசிங்கத்துலலாம் விட்டுருக்கு பார்த்தியா அப்படின்னு கோமதி சொல்ல, உடனே மீனா, ஆமாம் தெரிஞ்சால் மட்டும் என்ன பண்ணியிருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி மொனக. என்ன மீனா என்ன சொன்ன, தெரிஞ்சால் என்ன பண்ணியிருப்பேன்னா? அதான்டி நான் வந்து உங்கள்கிட்டலாம் ஒரு தோழி மாதிரி பழகுனால அதனால தான் இப்படி வாய் பேசுகிறீங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு மாமியார் மாதிரி பழகியிருந்தேன்னா நீங்கள் இப்படி பேசியிருப்பீங்களா? இல்லை என் புருஷன் அசிங்கப்பட்டிருப்பாரா? ஆ நாங்கள் எதுக்கு சொல்கிறோம் நீங்களாம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா இன்றைக்கி நீங்கள் வேலைக்கு போன விஷயம் வெளியில் தெரிஞ்ச உடனே நேருக்கு நேர் மாமாவை அசிங்கப்படுத்திட்டு போகிறாங்க. இதெல்லாம் தானே சொன்னோம், அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆ அது என்னமோ நீங்கள் உங்கள் கௌரவ குறைச்சலாக எடுத்துக்கிட்டீங்களா? இல்லை உங்களுக்கு நாங்கள் உரிமை தராமல் உங்களுக்கு வீட்டில் போட்டு அடைச்சி வைக்கணும்னு நினச்சோம்மா? அப்போல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா.
பாண்டியன் மாமா பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கணும், இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், நம்மளை யாருமே கை நீட்டி பாடுறா இப்படி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்படி கௌரவத்துக்காகவும் மரியாதைக்காகவும் வாழணும்னு நினைக்கிறவர். தன்னோட சொந்த கால் நம்பி தான் அவர் இன்றைக்கி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காரு. ஆனால் நீங்கள் சின்னதாக பண்ண முட்டாள்தனம் இன்றைக்கி அவரை எவ்வளோ பெரிய அசிங்கத்தனம் விட்டுருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல உடனே மீனா, அத்தை சும்மா நிறுத்துங்க அத்தை, ராஜி பண்ண தப்பு தான், ஆனால் ராஜி எதுக்காக பண்ணா அது யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க. பாவம் கதிர் படிக்கும்போது கஷ்டப்படுறான், அதுக்காக ராஜி ஒரு மனைவியாக என்ன பண்ணணும்னு நினச்சா, தன்னால் கதிருக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சா, அதுக்கு அவங்க வீட்டில் போய் கேட்க முடியாது, அது கண்டிப்பாக மாமாவுக்கு அசிங்கம் அப்படிங்கிறத எங்களுக்கு மட்டும் தெரியாமல் இல்லை. அதனால ராஜு வந்து என்கிட்ட ஐடியா கேட்டால் நான் தான் சொன்னேன் டியூஷன் எடுக்க போன்னு சொல்லி நான் தான் அவங்கள காட்டி விட்டேன். ஆனால் அவங்க வந்து இவங்க சித்தப்பா கூட வேலை செய்வாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது, நாங்கள் அதை வேணும்னு பண்ணல. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்போது நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் எதிர்பார்த்தது ராஜு ஒரு வேலைக்கு போகணும், அது கதிர் கஷ்டப்படுறான். ஏன் அத்தை நீங்கள் மட்டும் இப்போதைக்கு மாமா கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சால் நீங்கள் ஒரு வேலைக்கு போக மாட்டீங்களா? மாமா கஷ்டப்படுறத பார்த்து அப்படியே இருப்பீங்களா? சந்தோஷப்படுவீங்களா? சொல்லுங்க அத்தை. கஷ்டப்பட்டா நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படுவீங்களே. மாமா வீட்டுக்கு லேட்டாக சாப்பிட வந்தாலே ஐயோ பாவம் என்னென்ன வேலை பார்க்குறான்னு தெரியலன்னு சொல்லி துடிச்சு போயிடுறீங்களே, அப்போது உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா அத்தை அப்படின்னு மீனா பேச உடனே அப்போது மீனா உனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் நீ பண்ணியாத? ஆமாத்த, ராஜ் வந்து என்கிட்ட கேட்டா, நானும் சரின்னு போன்னு சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி நான் ஒன்றும் ராஜை போ வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பிளான் கிடையாது. என்கிட்ட என்ன வழின்னு கேட்டால் நான் வழியை காட்டினேன், அவள் போனான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல உடனே அந்த இடத்துல செந்தில் கோவப்படுறாரு. மீனா என்ன பேசிகிட்டு இருக்க நீனு? அப்போ இதெல்லாம் உனக்கு தெரியுமா? ஏன் நீ என்கிட்ட இதை சொல்லவே இல்லை? இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. ராஜு கதிர் கஷ்டப்படுறான்னு வேலைக்கு போனான், அதை கதிர்கிட்ட சொல்லலை. ஆனால் நீ அவள் வேலைக்கு போகிறத தெரிஞ்சும் நீ என்கிட்ட சொல்லலை. அப்போது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா சொல்கிற மாதிரி நீங்கள்லாம் வேணும்னு எங்கள் அப்பா அசிங்கப்படுத்தணுன்னே இப்படிலாம் பிளான் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி செந்தில் கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, அந்த பொண்ணு அவன் புருஷன் கஷ்டப்படுறத பார்த்து சும்மா இருப்பாளா? நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, அப்போ அந்த இடத்துல நான் ஒரு முடிவு எடுப்பேன்ல, அதுதாங்க. சரிம்மா அதெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லணுமா இல்லையா? இப்படி மூணாவது வந்து சொல்லி அப்பா ரோட்டில் அசிங்கப்படுத்திட்டு போனால பாவம் அவர் தலை குனிஞ்சு நின்னார், எதுவுமே தெரியாத மாதிரி, பாவம் தானே அவர். ஆனால் அந்த இடத்துல எங்கள் அப்பாவுடைய இதை பார்த்து யோசிச்சுப்பாரு, நினச்சிருந்தாருன்னா இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி உங்களை மிரட்டியிருக்கலாம், அசிங்கப்படுத்திருக்கலாம், திட்டிருக்கலாம். ஆனால் அவர் எதுவுமே தெரியாமல் இருந்தாலும் அமைதியாக தான் இருந்தார். ஏன்னா உங்கள் மேலே அவர் அவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, மரியாதை வச்சுருக்காரு. தான் அசிங்கப்பட்டாலும் நீங்கள் யாரும் அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு உங்களை ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிருப்பாரா? அமைதியாக தான் நின்னார். ரொம்ப தப்பு மீனா, நீ பண்ணது தப்பு தான். நீ வந்து என்கிட்டயோ இல்லை அம்மாட்டையோ அப்பாட்டையோ சொல்லியிருக்கணும். இந்த குடும்பத்துக்கு நீ ஒரு மருமக, ராஜை விட மூத்த மருமக. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நீயும் சொல்லாம மறைச்ச பார்த்தியா? என்னால் இதை ஏற்றுக்க முடியாது மீனா, நீ பண்ண தப்புன்னு சொல்லிட்டு செந்தில் ரொம்ப கோவமாக அங்கேருந்து போகிறாரு.
இப்படி தான் அத்தை ஆம்பளைங்க எல்லாமே நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்றாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் மட்டும் நம்மளை கை காட்டுறாங்கன்னு சொல்லி மீனா சொல்ல, கோமதி ஒன்று, மீனா நீ பண்ணுறதுலாம் சரி நினச்சி பேசாத மீனா, படித்த பொண்ணு நீ, ஆனால் நீ எப்படி முட்டாள்தனம் போடணும்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி அழுதுகிட்டே ரூம் போகிறாங்க. அதே மாதிரி கதிரும் அப்போ தான் வராரு. வந்த உடனே ராஜு அழுதுட்டுருக்காங்க. கதிர் பாட்டுக்கு வந்து அமைதியாக படுக்கிறாரு. உடனே ராஜு, என்ன கதிர் நீ கூட என் மேலே கோவமாக இருக்கியா? நீ கஷ்டப்படுறதானே நான் அப்படி வேலைக்கு போனேன், வேணும்னா பண்ணேன், நீ கூட என்ன புரிஞ்சிக்க மாட்டே அப்படின்னு சொல்ல, ஆ ஐயோ நல்லா புரிஞ்சுக்கிட்டேனே, சூப்பராக புரிஞ்சுக்கிட்டேன், எப்போல்லாம் எங்கள் அப்பா அசிங்கப்படுத்தணுங்கிறத ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்க உங்கள் குடும்பமாக சேர்ந்து, நல்லா புரிஞ்சுக்கிட்டேனே நான் அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன கதிர் இப்படி காமெடி பண்ணுறியா, நக்கலாக பேசுறியா, என்ன நீ கூட புரிஞ்சுக்கலையா? நல்லா புரிஞ்சுக்கிட்டேனே, புரிஞ்சாலும் தானே நீ வேலைக்கு போய் அசிங்கப்படுத்தின, அட்லீஸ்ட் நான் வேலைக்கு போகணுன்ட்டு சொல்லியிருக்கலாம்ல, ஆனால் நான் எப்போ கேட்டாலுமே கோச்சிங் கிளாஸ் போகிறேன், ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் சொல்லி என்ன நான் பொய் சொன்னேன், ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இவன் லூசு பையன் எது சொன்னாலும் கேட்டுப்பான்னு சொல்லி எத்தனை பொய் சொன்னேன், நான் எல்லாம் கேட்டுக்கிட்டேன். நல்லாயிருக்கு ராஜி, ரொம்ப சூப்பராக இருக்குது, இதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, அடுத்து என்ன வேலைக்கு போகலாம், எங்கே போகலாம், எப்படி பொய் சொல்லலாம் அப்படின்னு யோசி, யோசிச்சு யோசிச்சு நீ என்கிட்ட சொல்லிக்கிட்டே இரு, நான் கேட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, கதிரு ஏன் கதிரு இப்படி பேசுகிற, நான் பண்ண தப்பு தான் கதிரு, என்னை மன்னிச்சிரு கதிருன்னு சொல்ல, கதிர் ஒன்று, ஆ நீ பேசு, நீயே பேசிக்கோ, நீயே முடிவு பண்ணிக்கோ, உனக்கு என்ன தோணுதோ நீயே பண்ணிக்கோ, நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை உடனே கண்ணை மூடி தூங்குற மாதிரி படுத்திருக்காரு. ராஜு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் விடிஞ்ச உடனே இந்த நகையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அவங்க மூஞ்சில் விட்டெஞ்சிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஏஞ்ச உடனே ராஜு நேராக போயிட்டு கோமதிட்ட, அத்தை சித்தப்பா வந்தோடனே நான் நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் வீட்டில் கொடுத்து வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பழனியில் உள்ள வராரு. என்னத்தா சொன்ன, நகை எடுத்து போய் நீ கொடுக்குறியா? வேணாத்தா, ஏற்கனவே நீ இந்த வீட்டுக்கு வந்து அடி வாங்கின வரைக்கும் போதும், நகையெல்லாம் கொடுங்க, நான் போய் கொடுத்து வந்துடுறேன் அப்படின்னு பழனிவேல் சொல்ல, நகையை எடுத்து போய் கோமதி எடுத்து வராங்க. எடுத்து வந்த உடனே ராஜு சொல்கிறாங்க, இல்லை சித்தப்பா நான் வரணும், ஏன்னா நான் பேச வேண்டிய விஷயம் பாதி பாக்கி இருக்குது, நான் வந்து பேசுன நகையை கொடுக்கணும். கோமதி ஒன்று, ஏ ராஜு சும்மா இரு ராஜு, ஏற்கனவே நீ பண்ண பிரச்சனால இங்கே ஏகப்பட்ட சண்டை போயிட்டுருக்கு, நீ போய் திரும்ப அங்கே எதனா பிரச்சனை பண்ணி அவங்க எதனா ஒன்று அடித்தாங்கன்னு தெரிஞ்சால் திரும்ப இங்கேருந்து நாலு பேர் போய் அங்கே அடிப்பாங்க, இந்த சண்டை பெருசாக போயிடும் ராஜு, வேணாம், நீ வீட்டில் இரு, பழனிவேல் போய் கொடுத்து வருவான். இல்லத்த இந்த தடவை நான் விட போகிறது கிடையாது, கண்டிப்பாக நான் யாருங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும் அத்தை, நான் போய் நகையை கொடுத்தேன்னு சொல்லிட்டு நகையை எடுத்துகிட்டு பழனிவேலை கையை பிடிச்சிட்டு போகிறாங்க. போன உடனே பழனிவேல் யோசிக்கிறாரு, ஐயோ அங்கே என்ன பண்ண போகிறான்னு தெரியல, அவனுங்க வேறு காட்டு மிராண்டிங்க அப்படின்னு யோசிச்சிட்டே போகிறாரு. போன உடனே அங்கே கூப்பிட்றாங்க, வீட்டில் யார் இருக்கா வெளில வாங்க அப்படின்ட்டு. உடனே முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் வெளில வராங்க. ஏய் ஓடுகாலி, உனக்கு இங்கே வேலை, வீட்டுக்குள்ளே வந்து தைரியமாக சத்தம் போடுற, என்ன வேணும், இப்போ ஏதோ சுட்டு வந்திருக்க?
ஏதோ சொல்லிட்டு வந்திருக்கேண்ணா, உங்களை மாதிரி நான் மனிதநேயம் இல்லாத ஒரு மிருகம் கிடையாது. நான் ஒரு பொண்ணு, நான் ஒரு மனுஷ தன்மை கொண்டவன். இந்த நகைக்காக தானே இவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்க. இந்தா உங்கள் நகை, யாருக்கு வேணும் உங்கள் நகை? பொண்ணே இல்லை அப்படிங்கிறீங்க. அப்புறம் நான் எங்கே வேலைக்கு போனால் உங்களுக்கு என்ன குத்துதீங்க, உங்களுக்கு என்ன அசிங்கம் இருக்குது? எங்கள் மாமா நேற்று ரோட்டில் நிற்க வச்சு அவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி. இதுக்கு மேலே நீங்கள் என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ எங்கள் மாமாவை பற்றி பேசுனீங்க அப்படின்னா மரியாதை இருக்காது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ராஜு பேச ஒரு நிமிடம் அப்படியே அப்பத்தா, சத்தியவேலு, முத்துவேலு, ஏன் பழனிவேலு ஷாக் ஆயிடாது. என்ன நம்ம ராஜு பிள்ளை அப்படி பேசுது அப்படின்ட்டு. என்ன ராஜு வாய் ரொம்ப நீளி போகுது, பல நாள் கன்னத்தை விட்டால் தான் அடங்குவியா? வாங்கினதெல்லாம் பத்தலையா உனக்கு? அங்கே ஓடி போனதுக்கு பிறகு பேச்சு ரொம்ப தினுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சத்தியவேலு பேச, சித்தப்பா நீங்கள் வாயை மூடுங்க, இப்படியே பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோதான். என்ன சித்தப்பா நீங்கள் அடிச்சுட்டே இருப்பீங்க நான் வாங்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? இந்த நகைக்காக தானே இவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்க, இந்தாங்க உங்கள் நகை, யாருக்கு அந்த நகை அப்படின்னு தூக்கி எறிகிறாங்க. அதை பார்த்த குமார் உடனே, ஏய் ராஜு என்ன நகையை தூக்கி போலக்கு வந்துட்டே நீ, உனக்கு அன்றைக்கி அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்ல, என்ன துள்ளுற ரொம்ப என்ன துள்ளுற, நீ பண்ண விஷயம்லாம் தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? என்ன சித்தப்பா உங்கள் புள்ள ரொம்ப யோக்கியம் நினைக்கிறீங்களா? என்னம்மா நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான் சொல்கிறீங்க? உங்கள் புள்ள சரவண கல்யாணத்தப்போ என்ன பண்ணான்னு தெரியுமா? என்னையும் மீனாவையும் கடத்திட்டு போய் வச்சிருந்தாரு. அதெல்லாம் தெரியுமா தெரியாதா? இல்லை நீங்கள் சொல்லி தான் அவன் பண்ணானா? உங்கள் புள்ளைய ஃபஸ்ட்டு நீங்கள் ஒழுங்காக வளங்க, அப்புறமா நீங்கள் என்னை பற்றி பேசலாம். எதுக்கெடுத்தாலும் ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்கிறீங்க. நான் தான் ஓடி போயிட்டேன், நான் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எதுக்கு சும்மா நான் எங்கே வேலைக்கு போனால் உங்களுக்கு என்ன குத்துது? நான் அங்கே வேலைக்கு போகிறேன் இங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லி எதுக்கு வந்து எங்கள் மாமாட்ட பேசுகிறீங்க? திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் உங்கள் பொண்ணு இல்லைன்னு நீங்கள் என்ன சொல்கிறது? நான் சொல்கிறேன், நீங்கள் சித்தப்பாவும் கிடையாது, நீங்கள் அப்பாவும் கிடையாது, இந்த குடும்பம் எனக்கு இந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னொரு வாட்டி என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா சும்மா இருக்க மாட்டேன். நேராக போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவேன், ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகிறாங்க. அதை பார்த்து சத்தியவேலுக்கும் முத்துவேலுக்கும் எதுவுமே பேச முடியல, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எவ்வளோ தைரியம் அந்த பொண்ணுக்கு. இங்கே இருந்த வரைக்கும் வாயை மூடிட்டு அப்பாவியாக இருந்தா இப்போ அந்த பாண்டியன் கூட சேர்ந்ததும் பாத்தியானே பாண்டியன் ஏற்றி விட்டு தான் வந்து பேசிட்டு போகிறான் அந்த பொண்ணு. இவங்கெல்லாம் சும்மா இருக்கக்கூடாதுண்ணே, இந்த பாண்டியனை இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தியும் அடங்கலை பற்றி அவன் இந்த ராஜை வச்சு எப்படி நம்ம சொத்தை ஆட்டை போகணும்னு நினச்சான், அது முடியலன்னு தெரிஞ்ச உடனே ராஜு ஏற்றி விட்டு எப்படி பேச வச்சிருக்கான் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சத்தியவேலு திரும்ப முத்துல ஏற்றி விட்றாரு. ஒரு பக்கம் அப்பத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல நம்ம பேத்தி இந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டா, இவங்களுக்கெல்லாம் இப்படி பேசினா மட்டும்தான் சரியாகும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் பழனிவேலு ஷாக்காக நிற்கிறாரு. நேராக போய் கோமதிட்ட சொல்கிறாரு, அக்கா அக்கா இந்த ராஜு பொண்ணு என்ன பேச்சு பேசுகிறாங்கிற, அவள் பேசுகிற பேச்சுக்கு இனிமேல் இந்த முத்துவேல் சத்தியவேலும் நம்ம வீட்டு பக்கமே வர மாட்டாங்கன்னு போல அப்படிங்கிற அளவுக்கு அங்கே போயிட்டு பழனிவேல் சொல்கிற கோமதிக்கு உடனே என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, மாமா அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொன்ன உடனே ராஜு இந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசியிருக்காளே, அப்போ அவளுக்கும் பாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.